மகர ராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தை பார்க்கணும். பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உச்ச பலத்தோட வலிமையாக உட்கார்ந்திருக்கார். இந்த மகர ராசி மகர லக்ன அன்பர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிரனை சொல்லணும். அந்த சுக்கிர பகவான் உச்ச பலத்தோட வலிமையாக இருந்தும் ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனோடு சேர்ந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் தர்ம கர்மாதிபதி யோகத்துடன் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு இந்த மாதத்தில் இருக்கின்ற காரணத்தாலும் உங்க ராசியை குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தாலும் தொட்டது துளங்கும், நினைத்த காரியங்கள் ஜெயமாகக்கூடிய தன்மை, தொழிலில் மேன்மைகள். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்கள், ஏற்கனவே தொழிலில் இருக்கின்றவர்கள் தொழிலை விரிவுபடுத்துவது, தொழில் விரிவுபடுத்துவதற்கான அனைத்து ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வகுக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். வேலையில் இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பர்களுக்கு நிச்சயமாக திடீர் ப்ரமோஷன், திடீர் இடமாற்றங்கள், வேலையில் ஒரு நிலைத்தன்மை இருக்கக்கூடிய தன்மை. கடந்த சில வருடங்களாகவே வேலையில் செட்டில் ஆகலை, தானே ஒன்று படித்தது ஒன்று, நான் பார்க்குற வேலை ஒன்று, ஸோ இந்த மாதிரியான மாற்றங்களோடு இருக்கின்றவர்களுக்கு இப்போ நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீர்களோ அந்த படிப்பு உண்டான வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். அதே சமயத்தில் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த மாதம் ஏழரை சனியிலிருந்து முற்றிலுமாக விடுதலை பெறப்போகிறீர்கள். எப்போ இது நடக்குது அப்படின்னா பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி சனி பகவான் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் போய் அமர இருக்கிறார். அப்போ இந்த பாவ கிரகங்கள் மூன்று ஆறு ஒன்பது பனிரெண்டு இந்த மறைவு ஸ்தானத்தில் இருக்கும்போது ஒரு நல்ல வளர்ச்சியை கடு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால நிச்சயமாக இந்த மாதங்கள் நினைத்தது நடக்கும், தடையில்லாமல் நடக்கும். அதாவது குடும்பத்தில் சில விஷயங்கள், அதாவது குடும்பம் சார்ந்த விஷயங்கள், தனம் சார்ந்த விஷயங்கள், உங்க வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சில பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள் அதிலிருந்து வெளிவருவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். சரி, குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்? கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் நன்றாக இருக்குமா? ஸோ என்ன நிலைதான் இந்த பங்குனி மாதம் இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ரெண்டாம் இடத்துல சனி இருந்தார். சனி எந்த கிரக எந்த இடத்தில் இருக்கிறாரோ, எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்தில் சில குறைகளை, சில தடங்கல்களை, சில பிரச்சனைகளை கொடுப்பார் என்பதுதான் அமைப்பு. ஸோ அந்த வகையில் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு பொருளாதார ரீதியில் சில சிக்கல்களை கொடுத்து கொண்டிருந்ததுன்னு கூட சொல்லுவேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் வாக்கு பலிதம் கூட இல்லை. நீங்கள் ஒன்று செஞ்சால் அது ஒன்று செஞ்ச மாதிரியான அர்த்தம், நீங்கள் பேசினது மற்றவர்கள் தவறாக புரிந்து கொள்வது போன்ற சில தோற்றங்களை கொடுத்து கொண்டிருந்தது.
ஆனால் வாக்கு சார்ந்த விஷயத்தில் சில குறைகளை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இனி வாக்கு நன்றாக இருக்க போகிறது. குடும்பம் நன்றாக அமையப் போகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள், புரிந்து கொள்ளாத தம்பதிகள் இப்போ புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, கணவன் தானே மனைவி தானே அப்படின்னு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பாங்கு என்பது இந்த மாதம் நிச்சயமாக அமையப்பெறும். ஒரு தைரிய வீரியம், ஸ்தானத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதும், அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அப்போ முயற்சிகள் பலிதமாகும். சகோதர சகோதரிகளுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய தன்மை, குழந்தைகளின் நலன்கள் திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகள் தான் நினைத்த, அதாவது தான் என்ன நினைக்கிறார்களோ தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக அமையும். குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். படிப்பதற்கு எந்த தடையும் இல்லை அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் புதன் பகவான் அமர்ந்து புதன் கொஞ்சம் நீச்சமாக இருந்தாலும் அது நீச்ச பங்கமாக மாறக்கூடிய தன்மை இருக்கிறதுனாலையும் குரு பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த இயற்கையாகி அந்த இறைவன் கொடுத்த வரத்தினுடைய அடிப்படையில் நல்ல படிப்பாங்க, நல்ல மார்க் வாங்கக்கூடிய தன்மை இந்த மாதம் சிறப்பு பெறும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. சுகஸ்தானம் அப்படிங்கிறது நான்காம் இடம். அந்த சுகஸ்தானத்தை சனி பார்த்து கொண்டு கெடுத்து கொண்டிருந்தார். அப்ப என்ன, சுகத்தில் ஒரு தொந்தரவு, ஒரு பிரச்சனை, உடல் நலத்தில் ஒரு தொந்தரவு, ஏதோ ஒன்று செஞ்சிட்டு இருக்கிற மாதிரி, ஹெல்த்தில் ஏதாவது பிரச்சனை வர மாதிரியான ஒரு பாவனைகளை உருவாக்கி கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ அதிலிருந்து விடுதலை பெறப்போகிறீர்கள். தாய் சார்ந்த விஷயத்தில் தாய்க்கு நிறைய செலவு கொடுத்துருக்கும். தாய் வர்க்கம் சார்ந்த விஷயம், தாயால் கருத்து வேறுபாடு, தாயை விட்டு பிரிந்து இருப்பது, நீங்கள் ஹாஸ்டலில் போய் இருப்பது, வெளியில் போய் இருப்பது, ஸோ இந்த மாதிரியான தன்மைகள் இருந்தவர்கள் இப்போ தாயோடு ஒன்று சேர்வதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். இந்த மாதம் நீங்கள் சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வம் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு பழைய இடத்தை வாங்கிடலாம், அதாவது ஒரு இடத்தை வாங்குறதுலையும் ஒரு கன்ஃபியூஸ் இருக்கும். அதாவது என்ன சொல்கிறது, ஒரு பழைய வீடு வாங்கிடலாம், பழைய வாகனங்களை வாங்கிடலாம் அப்படிங்கிற ஒன் எண்ணத்தோடு இருந்தவர்கள் இப்போ இந்த மாதம் அப்படியே மாறிடும். ஏன் பழைய வாகனம் வாங்கணும், பழைய வீடு வாங்கணும், புது வீடவே வாங்கலாமே அப்படிங்கிற எண்ணப்பாட்டை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக, அதாவது அப்படியே உங்களுடைய இது வந்து மாறும், உங்களுடைய மனம் மாறும், எண்ணம் மாறும், சிந்தனைகள் மாறும். அப்போ புதிய வாகனங்கள், புதிய வீடு வாங்கக்கூடிய கொடுப்பினை இந்த மாதம் வந்து உங்களுக்கு சிறப்பு பெறும். எப்போ? பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் எதிலும் புதுசு அப்படிங்கிற தன்மைங்கிறது சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவேன். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா?
அதில் ஏதாவது தடை வந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை. ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் பார்த்தீங்கன்னா அப்படியே நகர்ந்து கொண்டு தான் இருப்பார். ஏ அதே சமயத்தில் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றிருக்கு. களத்திர காரகனான சுக்கிர பகவான் பாக்யஸ்தானத்தை பார்ப்பதும், குரு பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தையும் பாக்யஸ்தானத்தை பார்க்கிறது ஒரு நல்ல அமைப்பு. உங்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கப் போகிறது. ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. என்ன பாக்கியம்? திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், ஒரு வெளிநாட்டு செல்லக்கூடிய பாக்கியம். அதாவது ஒரு பாக்கியத்துக்காக நினைத்து கொண்டு இது இது நமக்கு கிடைக்கலையே கிடைக்கலையே என்று நினைத்து கொண்டிருந்த சில விஷயங்கள் நல்லது நடக்கக்கூடிய விஷயங்களாக இந்த மாதம் தென்படும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. தகப்பன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, தகப்பனுடைய ஒத்துழைப்பு இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறும். ஆனால் என்ன, தகப்பனுடைய ஹெல்த் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறையோட எடுத்துக்கொள்ளும். ஏன்னா சூரியனோட ராகு சேர்ந்திருக்கு, சனியும் வந்து சேரப்போகிறது. ஸோ இரண்டு பாவ கிரகங்கள் சூரியனோடு சேர்ந்திருக்கிறதுனால, அந்த சூரியனுங்கிறது உங்களுக்கு எட்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால நிச்சயமாக தகப்பனுடைய ஹெல்த் விஷயத்தில் கவனம், எச்சரிக்கை அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. தொழில் மேன்மை, உத்தியோக மேன்மை, ஊர் மாற்றம், இடமாற்றம், வெளிநாட்டு பயணங்கள், ஸோ இதெல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். சரி, பதினோராம் இடம் என்பது அபிலாசைகளை குறிக்கக்கூடிய ஒரு இடம், தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய இடம். ஸோ அந்த பதினோராம் இடத்தை அந்த இயற்கை சுபர் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வை கிடைக்கப் பெறுகிறது. அப்போ ஐந்து என்பது பூர்வ புண்ணியம், உங்களுடைய குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய இடமும் அந்த அஞ்சாம் இடம். அப்போ இந்த மாதம் குலதெய்வத்தினுடைய அருளாசி என்பது நிச்சயமாக உண்டு. நீங்கள் நினைத்த காரியம் ஜெயிக்கணும், செயல்படணும், நன்மைகள் நடக்கணும் அப்படின்னா நிச்சயமா இந்த பங்குனி மாதத்துல ஒரு தடவை குலதெய்வத்துக்கு சென்று உங்க பிரார்த்தனை செய்து வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக பலிதமாகும். என ஐந்துக்குரியவனான ஐந்துக்குரியவனான சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். அப்ப குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்க போகிறது. அந்த அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால குருமார்கள் உங்களை விட பெரியவர்கள், அதாவது வயதானவர்கள் அல்லது ஒரு பொசிஷனில் இருக்கிறவங்க, அந்த குருவனுடைய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நல்ல ஆசிரியர்கள், இவங்களுடைய அருளாசி என்பது இந்த மாதம் கிடைக்கப்பெறும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீக எண்ணங்கள் உதயமாகும். ஆன்மீகத்து காரியத்துக்காக செலவு செய்வீங்க. கோயில் கட்டுவதற்கான திருப்பணிகள், இதெல்லாம் முன்னின்று செயல்படக்கூடிய தன்மை. ஸோ பொது நல்ல பணி என்பது உங்கள் மனதில் ஏற்படுத்தும். அதன் மூலமாக புகழையும் கௌரவத்தை கொடுக்கக்கூடிய அம்சம் என்பது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.